வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஒவ்வொரு நாளும் ஒரு முக்கியமான இடத்த பற்றி தான் பார்த்துட்ருக்கோம். நாம் இன்றைக்கி பார்க்குற அந்த இடம் வந்து ரொம்ப காஸ்ட்லியான இடம். ஏன் அப்படின்னா இது வந்து ஒரு தங்கச் சுரங்கம். இந்த தங்கச் சுரங்கம் வந்து ஒரு திறந்தவெளி தங்கச் சுரங்கம். இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உஸ்பெகிஸ்தான் நாட்டில் தான் இருக்குது. இதில் வருஷத்துக்கு அறுபத்தாறு டன் வந்து இதிலிருந்து தங்கத்தை வந்து எடுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இது எவ்வளோ ஆழத்தில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறுநூறு மீட்டர் ஆழத்தில் தான் இது இருக்குது. இந்த தங்கச் சுரங்கம் தான் இந்த உலகத்திலேயே அதிகமாக தங்கம் எடுக்கக்கூடிய இரண்டாவது தங்கச் சுரங்கமாக செயல்பட்டுருக்கு. இது போன்ற முக்கியமான இடங்களை வெவ்வேறு நாடுகளுக்கு நம்ம செல்லாமலே இங்கேருந்து பார்த்து தெரிஞ்சுக்கொள்ள இது மேலும் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.